நம்மளா எப்படி வைல்ட் கார்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி வீட்டுக்குள்ள எஃப்ஜே எஃப்ஜேன்னு ஒரு பயபுல இருக்குல்ல, அந்த பயபுலையும் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு வரதுக்கோசம் பயங்கர ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? அந்த பயபுலையோட மைண்ட் செட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க பொண்ணுங்க பொண்ணுங்கன்னே சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த பயபுல பேசியிருக்கு. வைல்ட் கார்டுல கண்டஸ்டன்ட்ல வந்து நிறைய பொண்ணுங்க வருமா, அந்த பொண்ணுங்க எல்லாரையும் சைட் அடிப்பாரா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. அந்த இடத்துல ரம்யா கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருந்திருக்கும். உடனே எஃப்ஜேவோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ரம்யா மேல கோவத்தை கொட்டி தள்ளுறாப்புல. ஆக்சுவலா அவர் வந்து சைட் அடிக்கிறது தப்பு இல்லையா, அதனால எந்த பொண்ணுங்க வந்தாலும் சைட் அடிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அதுக்கு ரம்யா என்ன ரிப்ளை கொடுத்தாங்க நான் லேட்டரா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவன் இன்னும் திருந்தல மாமான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதாங்க உண்மை. இந்த ஆதிரை எஃப்ஜே மேட்டர் நேத்தே பார்த்திருப்போம். ரெண்டு பேருக்கும் வந்து காதல் ரத்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா இவனுங்களுக்கு காதல் ரத்து நடந்ததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எஃப்ஜேக்கு வந்து வெளியே ஏதாவது தப்பா போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு அப்படின்றதுனால ஆதிரையை வந்து இல்ல நம்ம இப்படி பண்ற பழகிறது வந்து அந்த அளவுக்கு சரியா இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையிலே கரெக்டான பாயிண்ட். நான் கூட சொல்லியிருந்தேன், எப்பா எஃப்ஜே இப்பயாவது உனக்கு ஒரு புத்தி வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல ஆதிரையை கேட்டிருந்தாங்க, அப்ப உனக்கு வந்து தேவைன்னா என்ன யூஸ் பண்ணிப்ப, தேவையில்லைன்னா என்ன வந்து தூக்கி போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அதாவது உனக்கு மூடு கரெக்டா இருந்தா நீ ரெமோவா இருந்தா வந்து பேசுவேன், அண்ணியனா இருந்தா பேச மாட்டேன் அப்படின்ற மீனிங் தான் அவங்க கேட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு நாள் எஃப்ஜே அதை தான் பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாப்ல. அவருக்கு மைண்ட் செட் இப்போ ஜாலி மைண்ட் செட்டா இருந்தா ஆதிரை கூட போய் பழகிறது பேசுறது எல்லாம் ஓகே. அது கொஞ்சம் மைண்ட் வந்து கொஞ்சம் அப்செட்டா இருந்தா போய் இது பண்றது இல்ல. ஆனா இவ்வளவு பிரச்சனை நடக்கும் போது ஆதிரை சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த வீட்டுல எஃப்ஜேவை யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாதா, அவன் இஷ்டத்துக்குன்னு பண்ணுவானா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு மீனிங்ல கேட்டுறாங்க. ஆனா இதுல வந்து நம்ம மேஜர் தப்பு யார் மேலனா எஃப்ஜேவோட ஆதிரை தான் சொல்லுவேன். இவங்க லவ் கண்டென்ட் பொறுத்த வரைக்கும், ஏன்னா அது ஒரு ஃபேக் கண்டென்ட். ஆதிரையை பொறுத்த வரைக்கும் பக்கா ஸ்கெட்ச் போட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி அக்கா வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க, உள்ள போற இந்த மாதிரி எஃப்ஜே மாதிரி யாராவது ஒரு ஆளுங்க இருப்பானுங்க, அவனுங்களை பிடிச்சி சைட் அடிக்கிற கரெக்ட் பண்ற, அப்புறம் அவங்க லவ் கண்டென்ட் கொடுக்குற அப்படின்ற மாதிரி ஸ்கிரிப்ட் அவங்க போட்டு வந்து அந்த ஸ்கிரிப்ட் படி தான் அவங்க வேலை செஞ்சாங்க. அதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது, நான் அதை தான் நம்புறேன். ஓகேங்களா, அதான் நடந்திருக்கும்னு நம்புறேன். எனிவேஸ் இப்போ இந்த ஆதிரை விஜய் லவ் மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று காதல் ரத்தாயிடுச்சு. ஸோ அதில் அவங்க ஒரு விஷயம் கேட்டாங்கல்ல நடுவில், இந்த மாதிரி இவனை கண்ட்ரோல் பண்ண ஆளே இல்லையா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் உண்மை. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்க சபரி கனி, அதாவது அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தராக இருக்க எஃப்ஜேவை இவங்களாலையும் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க முடியல. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியே இருக்க விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவராலையும் கேள்வி கேட்க முடியல. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியாக சுற்றுற ஒரு ஆள் யார் தெரியுமா? எஃப்ஜே மட்டும்தான். அவன் இஷ்டத்துக்குன்னு ஒன்று பண்ணுறான். எந்த வீக்கெண்டுமே எஃப்ஜே மேலே வர ஒரு கேள்வியை கூட விஜய் சேதுபதி கேட்க மாட்டாரு. அவனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ராஜா வீட்டு கண்டுக்குட்டி மாதிரி அந்த வீட்டுக்குள்ள ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால தான் அவனோட டார்கெட் இப்போ என்னன்னா திருசாயில்னா நயன்தாரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து ஆதிரை இல்லைன்னா நான் அரோரான்னு போவான்னு நினைச்சேன். ஆனால் இப்போ அரோரா இல்லை, அவனோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் யாராவது போறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. உள்ள ஒருத்தன் உங்களுக்காக ரொம்ப தீவிரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். போனீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, அவனை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அண்ணான்னு கூப்பிட்டுருங்க. அண்ணான்னு கூப்பிட்டா கூட விட மாட்டானே. அவனை வந்து காரி மூஞ்சில தூண் துப்பிடுங்க, அப்பதான் உங்களை விட்டுருவான். ஏன்னா அவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கானா, எல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் எல்லாம் வருவாங்க, அதுல வந்து நம்ம பார்த்து கரெக்டான ஆளா பார்த்து சைட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தம்பி நீ ரொம்ப ஆசைப்படுற வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி எல்லாம் முத்துன பேசுங்களா, அதாவது that means என்னன்னா எல்லாம் கொஞ்சம் மெச்சூர்டான ஆளுங்க தான். ஸோ அப்படின்னும் போது வரவங்க எல்லாம் உன்னை கும்மியை வச்சு குனியை வச்சு கும்மா குத்து குத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. மோஸ்ட்லி சீரியல் ஆர்டிஸ்டாக வந்து எடுத்து போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க தப்பு அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்களே அந்த தப்பை கரெக்ட் பண்றாங்க வைல்ட் கார்டில் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது அதுக்கு அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசலாம். எனிவேஸ் இந்த எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்கோசம் வெயிட் பண்றது. அதில் நிறைய பொண்ணுங்க வருவாங்களாம், அவங்க எல்லாரையும் சைட் அடிப்பாங்களாம். ஸோ சைட் அடிச்சு அது வந்து சைட் அடிக்கிறது வந்து தப்பு இல்லையா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்ல சைட் அடிக்கிறது தப்பு இல்லை, அப்போ Aadhirai கூட பண்றதா தப்புன்றது மாதிரி அவரே சொல்ல வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பக்கத்துலேயே Aadhirai உட்காந்துட்டு இருக்காங்க, நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ரம்யா ஒன்று கேட்குறாங்க, அப்போல்லாம் உனக்கு பேர் கெட்டு போவாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து சீரியஸ்லி சொல்றேன், செருப்பால் அடிச்ச மாதிரி அந்த கேள்வி இருந்திருக்கும். எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல, என்னடா இவ எப்படி கேட்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, பேர் கெட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் Aadhirai ஒதுக்கி விட்டால ஒதுக்கி விட்டாரு. எனக்கு எனக்கு Aadhirai கேட்ட கேள்வியில இந்த வந்து இந்த விஷயம் வந்து வேலிடாக தான் இருக்கு. ஏன்னா உனக்கு பழக ஸ்டார்டிங்கில் பழகும் போது தெரில, ஒரு ரெண்டு வாரம் ஜாலியாக பழகிட்டு அதாவது ஜாலியாக இருந்தீங்க ஓகேவா, அது நான் அப்படி சொல்ல வரல, அதாவது இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரல. ஒரு சில இடத்துல இருந்தாலும் மேஜராக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அந்த வீட்டுக்குள்ளே கொடுத்தது யாருன்னா அரோராவும் துஷாரும் தான். மற்றபடி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் Aadhirai எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் இல்லை, அது ஒரு மாதிரி ஃபேக்கான லவ் கண்டென்ட் தான் ரெண்டு பேரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டு வாரம் ஜாலியாக இருந்தீங்களான்னு கேட்டால் உண்மை, ரெண்டு பேரும் ஜாலியாக இருந்தீங்க, அதை நீங்களே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அப்படி ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து ஒரு தப்பாக நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் உனக்கு வருது. அப்படி அது வந்து ஃபேக்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் நிறைய தடவை உன் மூஞ்சி ஏன் உருனுக்குது, மூஞ்சி ஏன் உருனுக்குதுன்னு Aadhirai பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த மூஞ்சை வந்து அவனாலே பார்க்க முடியலையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதனாலேயே எஃப்ஜே என்ன முடிவு பண்ணிட்டு இருக்காரு, இது வேலைக்கு ஆகாது, இந்த மாதிரி நம்ம இந்த ஃபேஸை வந்து பார்த்தா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை பிடிச்சி ஏதோ ஒன்று ரீசன் சொல்லி இப்போ கழட்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் வந்து காதல் ரத்து பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் தப்பு இவங்க மேலேயா இவங்க மேலேயான்றதை இப்போ அதுக்கப்புறம் ஒதுக்கி வச்சிருவோம். அதாவது அந்த டாபிக் நம்ம போவேனா. இப்போதைக்கு இவனோட டார்கெட் வந்து Aadhirai இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. Aadhirai ஒதுக்கி விட்டுட்டு இப்போ அடுத்த பொண்ணுக்கோசம் வெயிட் பண்றானா, அப்போ இவனோட டார்கெட் என்னது, உள்ள ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணும் அப்படின்றதான் டார்கெட்டு. அதாவது எஃப்ஜேக்கு திவாகருக்கு இவங்களாம் என்ன நினச்சின்னு வர உள்ள வரானுங்கன்னு தெரியலையே. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகிறது வந்து பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சின்னு போறானுங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலங்க. நான் அதாவது அந்த மைண்ட் செட் எப்படி யோசிக்குது பாருங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்தா எல்லாம் பயப்படணும், வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் எப்படி வர போறானுங்களோ என்னென்ன பண்ண போறானுங்களோ அப்படின்ற மாதிரி. அவனுக்கு ஒரு கவலையும் இல்லை, அடுத்த வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்துருவாங்க, வந்தாங்கன்னா அவ்வளோதான், ஜாலியாக இருக்கும், நிறைய பொண்ணுங்க இருக்கும், நான் பாட்டுன்னு ஜாலியாக சைட் அடிப்பேன் அப்படின்னும் போது ரம்யா கேட்ட கேள்வி உண்மையில செருப்பாலச்ச கேள்வி தான். அப்போ மட்டும் பேர் கேட்டு போக உடனே ரம்யா மேலே ஏறி இது பண்றாரு, அது நான் பார்த்துக்கிறேன் எனக்கு தெரியும் என்னப்போ அது நான் பார்த்துக்கிறேன். அது உடனே ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த எஸ்கலேஷன் வந்து கம்மி பண்ணுது, அதாவது பயப்படுது. எஃப்ஜே கிட்ட சண்டை போடுறதுக்கு பயப்படுது, இதான் உண்மை. எஃப்ஜே கிட்ட வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பயப்படுறானுங்க. திருப்பி அடிக்கிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்வதி மட்டும்தான். பார்வதி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து திருப்பி திருப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்வதி திருப்பி அடிக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் எஃப்ஜே தானே, இல்லைன்னு சொல்ல. விஷயம் என்னன்னா எஃப்ஜேவை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆளே இல்லை. இங்க வந்து ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப ஃப்ரீடமாக ஒருத்தன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கானா என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே தான். அதுக்கு மேஜர் காரணம் விஜய் சேதுபதி தான். இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஒரு அவர் பண்ண ஒரு தப்பை கூட பயங்கரமாக வார்னிங் கொடுக்கறது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷான ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஃபர்ஸ்ட்டு அவன் வந்து வெட்டிடுவேன்னு சொன்னால அதுக்கே எல்லோ கார்டு கொடுத்துருக்கணும். அதே அந்த மனுஷன் என்ன விஜய் எஃப்டே வெட்டிடுவேன்னு சொன்னதெல்லாம் தப்பு இல்லை சார், நான் கையை வெட்டுருவேன் தான் சார் சொல்ல வந்தேன். என்ன சார் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க, கையை வெட்டுருவேன்னு சொல்ல வந்தேன், கையை விட்டுட்டேன், டக்குன்னு வார்த்தை டங்கு ஸ்லிப் ஆகி பார்த்தீங்கன்னா வெட்டிடுவேன் மட்டும் சொல்லிட்டேன். ஏன்டா லூசு, நீ வெட்டிடுவேன்னு சொன்னதுதான் அங்கே தப்பு, நீ கையை வெட்டுறியோ இல்லை வெட்டுருவியோ எப்படி இருந்தாலும் தப்பான வார்த்தை தான். இன்னொரு தடவை சொன்ன வீட்டை விட்டு வெளியே துரத்துருவான். அப்போ வந்து ஒரு வாட்டி வார்னிங் வெயிட்டாக கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அலறி இருப்பான். ஐயோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நம்ம ஆட்டிடியூட்ல பேசக்கூடாது. இப்போ வரைக்கும் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா பிக் பாஸ் வீட்டில் மற்றவங்களை மார்க் பண்ணுறது, மற்றவங்களை வந்து ட்ரோல் பண்ணுறது, இதை தான் ஃபுல் டைம் ஹாபியாகவே பண்ணிட்டு இருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது டாஸ்க் ஆடணும் அந்த இன்டென்ஷன்லாம் இருக்கு. நான் தப்பே சொல்ல மாட்டேன், ஒரு நல்ல பிளேயர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மற்றவங்களை வந்து இந்த மார்க் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மேலே இருக்குது. எல்லாரையும் ஈஸியாக மார்க் பண்ணுற விஷயம் இருக்குது. அது இது வரைக்கும் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இல்லாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த சீசன்லாம் ஈஸியாக மற்றவங்கள மார்க் பண்ணுறானுங்க, அசிங்கமான வார்த்தையை பேசுகிறானுங்க, அடிச்சுக்கிறானுங்க, வயலன்ஸ் அதிகமாக இருக்குது, எல்லாமே எல்லா கழுசடையும் இந்த சீசனில் தான்டா இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் இந்த சீசன் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் உள்ள வந்து அங்கே வெளியே யார் யாரெல்லாம் யார் யாரை காரி துப்புறாங்களோ அந்த துப்புற மேட்டர் எல்லாத்தையும் இவனுங்கிட்ட சொன்னாலாவது கொஞ்சம் திருந்துவானுங்களா என்னன்னு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு பக்கம் வாட்டர் மெலன் ஜாலியாக சுத்துதோ அதை விட அது ஒரு படி மேலே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தான் சுத்திட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடுத்த பெண்களை நோக்கி அவரோட பயணம் வந்து போகுது. அதாவது நான் ஒன்றும் திருந்தல மாமான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் அவன் ஒன்றும் திருந்தல மாமா. இன்னும் பார்த்தீங்கன்னா அவன் அதே அவன் டார்கெட் என்னது, பொண்ணுங்களை பிடிக்கணும். ஏன்டா பொம்பளை சோக்கு. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இது வந்து சைட் அடிக்கிறது வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் போறவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவனை கும்மி குனிய வச்சு கும்மாங்கு குத்து குத்து குத்திருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. செம்ம கடுப்பாகுதுங்க. அவ்வளோ ஜாலியாக வந்து வெயிட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இது வந்து ஃபன்னாக என்னால் எடுத்துக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபேக்கான கண்டென்ட் இவ்வளோ நாள் பண்ணிட்டு திருப்பி அதில் வந்து நீயே ரியலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு எனக்கு என்னமோ அது வந்து செட் ஆகிற மாதிரி தோணல. அடுத்து நீ வெயிட் பண்ணுற அதை வந்து இவ்வளோ இதோ அதாவது ஃபன்னான வேலை சொன்னாலுமே அது ஃபன்னு கிடையாது. அவரோட தாட் வந்து அந்த இதில் தான் இருக்குது. உள்ளேருந்து போகிறதுக்குள்ள ஒரு பொண்ணை புடிச்சிட்டு போகணுன்ற ஒரு தாட்டில் தான் இருக்காப்புல. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமாவது விஜய் சேதுபதி இந்த மார்க்கிங் பண்ணுறது இதெல்லாம் கேட்குறாரா என்னன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ் நெக்ஸ்ட் வந்து ப்ரோமோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். பட் அது நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிளிப்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நான் முக்கியமாக அதை டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Bye bye.